வாங்கின காசு இல்லைன்னு சொல்லிட்டல்ல, மடப்புரம் போறேன்டா, மத்தத அவ பார்த்துப்பான்னு சொன்னா போதும், காசு வாங்கினவன் வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துடுவான். ஆட்சி அதிகாரத்துக்கு பயப்படாதவன் கூட இந்த மடப்புரத்து மாகாளி பேரை கேட்டா அடங்குவான். ஆமாம், தெற்கத்தி சீமைக்கே இவதான் காவல்காரி. நீதிபதி என்று சிலிர்க்கிறார்கள் இவள் பக்தர்கள். மதுரைக்கு அருகில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகில் இருக்கிறது மடப்புரம் கிராமம். வளம் பெருக்கும் வைகை ஆற்றின் வடகரையில் ஆவேசமாக நிற்பவள்தான் இந்த பத்ரகாளி. பெரும் மழைக்காலத்தில் வெள்ளத்தில் மதுரை மூழ்கிப் போக மதுரையம்பதி பேரரசி மீனாட்சி மதுரையின் எல்லையை மீட்டெடுக்க ஈசனை வேண்டினாள். ஈசன் வாசுகி பாம்பை ஏவ அது மதுரையின் நான்கு எல்லைகளையும் உடலால் வளைத்துக் கட்டியது. வாசுகியின் தலைப்படமும் வாலும் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கிடந்த இடமே படப்புரம். இதுவே மருவி மடபுரமானது. ஒருமுறை பார்வதியை அழைத்துக் கொண்டு உயிர்களுக்கு படி அளக்க கிளம்பிய சிவபெருமான் மடப்புரம் பகுதிக்கு வந்தார். காடு மிக பரந்து கிடக்கிறது. இதற்கு மேல் உன்னால் வர முடியாது தேவி. அதனால் நீ இங்கேயே இரு. நான் மட்டும் உயிர்களுக்கு படி அளந்து வருகிறேன் என்று பார்வதியிடம் சொன்னாராம். அப்போது பார்வதி, இந்த இடத்தில் நான் இருப்பதால் இந்த ஸ்தலத்துக்கு ஏதாவது சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, இந்த இடத்திலிருந்து மூன்று மைல் தொலைவில் இருக்கும் வைகையாற்றில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதைக் காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்று வரம் கொடுத்தாராம் சிவபெருமான். அதன் பின்தான் மடப்புரத்தில் காளி வடிவில் தங்கினாள் சக்தி. காளிக்கு துணையாக இருந்த ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனாராக இங்கே ஆட்சி செலுத்தினாலும் சக்தியின் வடிவமாக நின்று கொண்டிருக்கும் பத்ரகாளிக்குத்தான் பிரதான வழிபாடு. சிவபெருமான் அருளிய வரத்தின்படி மடப்புரத்திலிருந்து மூன்று மைல் தொலைவுக்குள் வைகையில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதைக் காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றும் தொடர்கிறது. காசு பணம் செலவு செய்து காசிக்குப் போக முடியாதவர்கள் மடப்புரத்தை ஒட்டியுள்ள திருப்புவனத்துக்கு வந்து தங்களின் முன்னோர்களுக்கு காரியங்கள் செய்து புண்ணியம் சேர்த்து கொண்டு போவது இன்றும் நடக்கிறது. கோயில் வளாகத்துக்குள் வெட்ட வெளியில் கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நிற்கிறாள் பத்ரகாளி. காளியின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக இரண்டு பூதங்கள். பதிமூன்றடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேல் ராட்சத குதிரை ஒன்று தாவியபடி நிற்கிறது. காளியை மனமுருகி வேண்டி நின்ற பக்தர் ஒருவர், எந்த நேரமும் உனக்கு பக்கத்திலேயே இருக்க எனக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்றாராம். அவரது பக்தியை மெச்சிய காளி அவரை குதிரையாக மாற்றி தனக்கு நிழல் தரும் குடையாக வைத்துக் கொண்டாராம். தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்ற ஆயத்த நிலையில் காளியின் வலதுகையில் திரிசூலம். அநீதியை அழிக்க திரிசூலம் ஏந்தி நிற்கும் காளி அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்துச் சாம்பலாக்குவதற்காக தலையில் அக்னி கிரீடத்தைச் சுமந்து நிற்கிறாள். காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடி வரும். காளிக்கு பிடித்தமான காணிக்கை பொருள் எலுமிச்சம்பழ மாலைதான். காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் நூற்றியோரு பழங்கள் கோக்கிறார்கள்.
குதிரைக்கும் சேர்த்து மாலை போடுவதென்றால் ஆயிரத்தோரு பழங்களை கோக்க வேண்டியிருக்கும். மடப்புரத்தைச் சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் பெரும்பாலும் கோர்ட்டுக்கோ போலீசுக்கோ போவதில்லை. அவர்கள் நாடி வரும் கோர்ட் பத்ரகாளி கோயில்தான். காளிக்கு வலப்புறத்தில் சின்னதாக ஒரு திண்டு உள்ளது. இதன் பெயர் சத்தியக்கல். இரண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை என்றால் இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் தப்புச் செய்யவில்லை என சத்தியம் செய்ய வேண்டும். பின்னர் கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலப்புறமாக நிற்கும் பூதத்தை கட்டிப் பிடித்தபடி நாங்கள் தப்பு செய்யவில்லை என வாக்கு கொடுக்க வேண்டும். இங்கு யாராவது பொய்ச் சத்தியம் செய்தால் முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த நபரை குறைகேட்டு விடுமாம் காளி. சில நேரம் பொய்ச் சத்தியம் செய்தவர்கள் மடப்புரத்து எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே காளியால் தண்டிக்கப்படுவதுண்டு. இப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளியிடம் வந்து காணிக்கை செலுத்தி பரிகாரம் தேடிக்கொண்டு போவது இப்போதும் நடக்கிறது. இங்கு நடக்கும் இன்னொரு முக்கியமான வேண்டுதல் காசு வெட்டி போடுவது. காளியின் முகத்துக்கு எதிரே தரையில் ஒரு பட்டியக்கல் பதித்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலேயே உளியும் சுத்தியலும் வைத்திருக்கிறார்கள். அநியாயம் பண்ணுபவர்களை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்கள் ஈரத்துணியுடன் இங்கு வந்து காளிக்கு எதிரே உட்கார்ந்து காசை வெட்டி போட்டு அவங்களை எதிர்த்து கேட்க எனக்கு சக்தி இல்லை, நீதான் எனக்கு கேட்டுக் கொடுக்கணும் என்று கண்ணீரும் கம்பலையுமாக முறையிடுகிறார்கள். இந்த கண்ணீருக்கு மனமிறங்கி வரும் காளி அநியாயக்காரர்களை அடித்து எழுப்பி இம்சை பண்ணி அவர்களையும் தன்னுடைய வாசலுக்கு வரவழைத்து விடுகிறாள். காளிக்குப் பின்னால் வேப்ப மரம் ஒன்று உண்டு. இதற்கும் தெய்வ சக்தி இருக்கிறது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் மடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபட்டால் திருமணத் தடைகள் நீங்குகின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்களின் முந்தானையை கிழித்து வேப்ப மரக்கிளையில் தொட்டில் கட்டிவிட்டால் தாமதிக்காமல் அவர்களது வீட்டில் குவா குவா என்று குழந்தை சத்தம் கேட்கிறது. வேப்ப மரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்களின் எண்ணிக்கை இதையெல்லாம் பறைசாற்றுகின்றன. நீதி வழங்குவதில் மட்டுமல்ல, வேண்டியவருக்கு வேண்டியதை கொடுப்பதிலும் இவள் வான்மழை போன்றவள். வணங்கி நிற்பவர் வீட்டில் எந்த கெடுதலும் நடக்காமல் இவள் பார்த்துக் கொள்வாள். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மடப்புரம் காளி அருள் கிட்டட்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.